என்ன மணி ரெண்டாவது போது, பசிக்கலையா?
ஆ, பசிக்குதான்.
ஆ,
ஃபுட் ஆர்டர் பண்ண, அது இன்னும் வரல, அதுக்கு தான் வெயிட்டிங்.
ஓ, ட்ரை பண்ணி பாரு, மறுபடியும் ஃபோன் பண்ணி பாரு. ம்
ஹலோ,
ஹலோ, ஃபுட்டு ஆர்டர் பண்ண, இன்னும் வரலையே.
காவியா தானே மேம் உங்கள் பேர்? டெலிவரி பண்ணியாச்சு.
ம், டெலிவரி பண்ணியாச்சா?
ஆமாம் madam.
Door number sixteen, eighteenth avenue தானே?
ஆமாம் மேடம், எயிட்டீன்த் அவென்யூ தான்.
நீங்கள் எதுவும் வாங்குனீங்களா?
ஆ, யாரும் கொண்டு வந்து கொடுக்கலையே.
யாருமே கொடுக்கலன்னு சொல்கிறாங்க.
இப்போ தான் மேடம் டெலிவரி பண்ணிட்டு வந்தேன்.
டெலிவரி பண்ணியாச்சுன்னு சொல்கிறாங்க.
இருக்காது, அட்ரஸ் மாதிரி எங்கேயாவது கொடுத்துருப்பான். ஒழுங்கா கேட்க சொல்லு.
அட்ரஸ் மாதிரி எங்கேயாச்சும் கொடுத்துருக்க போறீங்க, கொஞ்சம் செக் பண்ணி பார்க்குறீங்களா?
சரிங்க மேடம்.
அட்ரஸ் மாதிரி போயிருந்தா இந்நேரம் அவங்க சாப்பிட்ருக்க மாட்டாங்களா? இதுக்கப்புறம் மறுபடியும் ஆர்டர் பண்ணி அது வீட்டுக்கு வரத்துக்கு சாயங்காலம் ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன், நான் சமைச்சிருக்கேன். உனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீ என் கூட லஞ்சுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். என்ன யோசிக்கிற?
இல்லை, நிஜமாவே இப்போ ஆர்டர் பண்ணா சாயங்காலம் தான் வருமா?
சாயங்காலமும் வரலாம், வராமலும் போகலாம், யாருக்கு தெரியும்.
பசி வேற வயித்த கிள்ளுது. இந்த டெலிவரி பாய் இப்படி பண்ணிட்டானே.
சரி, நீ யோசிச்சு முடிவெடுத்துருப்பா. எனக்கு பசிக்குது, நான் போய் சாப்பிட்றேன். அப்புறம் இன்னைக்கு chicken, fish fry, prawn fry, mushroom cauliflower pakoda, இந்த மாதிரி பல ஐட்டம் செஞ்சுருக்கேன். வாசனை கையிலேயே நிற்குது. நான் போய் சாப்பிட்றேன்.
அவன் கூப்பிடும் போதே போயிருக்கலாமோ? இன்னொரு தடவை கூப்பிடுவான்னு பார்த்தா இப்படி டக்குன்னு விட்டுட்டு போயிட்டானே. இப்போ போனா ரொம்ப சீன் போடுவான். பசியை பொறுத்துக்கிட்டு இங்கே இருந்துட வேண்டியதான். அதான் கரெக்ட்.
கூப்பிடும் போதே வந்திருக்கலான்னு ஃபீல் பண்ணுறா. நல்லா ஃபீல் பண்ணட்டும். கொஞ்ச நேரத்தில் அவளே வந்துடுவா. ஏன்னா நான் பண்ண போகிற காரியம் அப்படி. ஆ நல்லாவே பசிக்குது, ஆனாலும் பிகு பண்ணுறா. ம் ம் எப்படி வர வைக்கிறது? ம் ஐடியா. ஃபஸ்ட் இது. இப்போ நான் அனுப்புகிற ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு எப்படி ஓடி வருவா பாரு.
ஐயோ, இருக்கிற பசியில இவன் வேற. அட பாவி, நான் இங்க ஒருத்தி பசியில இருக்கேன், ஃபுல் கட்டு கட்டிட்டு இருக்கானே.
இந்நேரம் அந்த ஃபோட்டோ எல்லாம் பார்த்துட்டு டென்ஷன் ஆயிருப்பா. எப்படியும் பசி அடக்க முடியாம இன்னும் கொஞ்ச நேரத்தில் மேடம் தானா இறங்கி வருவாங்க.
நம்மள வெறுப்பேத்து தான் வேணும்னு இந்த போட்டோலாம் அனுப்புறான். நம்ம டெம்ட் ஆகவே கூடாது.
ஐயோ, ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கே. சும்மா இருந்தா கூட பசிக்காது. இவன் வேற சிக்கனு ஃபிஷ்ஷுன்னு காமிச்சு பசியை தூண்டி விட்டானே. இப்போ நம்ம என்ன பண்றது? உடனே போனாலாவது ஏதாவது சாப்பிடலாம். லேட்டா போனா இவனே ஃபுல் கட்டு கட்டிடுவானே. அவன்கிட்ட போய் எப்படி கேட்கறது? பசி வந்தா பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. அதனால சும்மா வீராப்பு காட்டாம போய் சாப்பிட வேண்டியதான். நமக்கு சோறு தான் முக்கியம். போயிடு காவியா.
ம். வா வா. ஐயோ, இப்படி ஒரு சாப்பாடை நான் எங்கேயுமே சாப்பிட்டது இல்லையே பார்த்திபா. ம், நீ எங்கேயோ போயிட்டேடா. ம், இவ்வளோ டேஸ்டான சாப்பாடை இங்கே சாப்பிட யாருக்குமே கொடுத்து வைக்கலையே, பாவம்.
பாவி, இவ்வளோ ஐட்டத்தை வச்சுட்டு ஒரே ஆளா முக்கிட்டு இருக்கானே.
ம், காவியா, உன் பார்சல் தான் வரல?
ஆஹா, இன்னும் வரல.
ஓ, வந்துடும் வந்துடும், வெயிட் பண்ணிக்கிட்டே இரு. அவ்வளோடா, சிக்கன் பிரமாதம்னா ஃபிஷ் அதுக்கு மேலே. இந்த பிராணு சொல்லவே வேணாம், வேற லெவல். ஆ, இருக்கிற பசியில் எல்லாத்தையும் நானே சாப்பிட்றேன் போல இருக்கே.
ஒரு வார்த்தை சாப்பிட்றியான்னு கேக்குறானான்னு பாரு, அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கான்.
ஐயோ, என்னை யாரோ திட்டுறாங்க.
யாரும் இல்ல, நான் தான்.
ஓ, எதுக்கு?
என்னை பார்க்க வச்சு சாப்பிட்றீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது நாகரிகம் இருக்கா?
நான் தான் உன்னை சாப்பிட கூப்பிட்டேனே, நீ தான் பசி இல்லைன்னு சொன்ன. இந்த ஆர்டர் பண்ணியிருக்கேன், பார்சல் வரட்டும், நான் அதையே சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எதுக்கு தொந்தரவு பண்ணோம்? எனக்கு பசி ஜாஸ்தி ஆயிடுச்சா, அதான் புடி புடின்னு பிடிச்சிட்டு இருக்கேன்.
ஃபுட்டு வரத்துக்கெல்லாம் ரொம்ப லேட் ஆகும் போல இருக்கு.
ஐயோ, ஆனால் அது வரைக்கும் நீ பசி தாங்கணுமே.
ஆ,
என்ன பண்ணலாம்? ஆ ஜோ, இல்லை தண்ணி ஊற்றி தரேன், நல்லா ஃபுல்லாக குடிச்சு போய் படுத்துக்க. ம், அதுக்கப்புறம் உன் பார்சல் வந்தா நல்லா வயிறார சாப்பிடு. இந்த என்ன முறைக்கிற?
தண்ணி குடிச்சா எப்படி பசி போகும்?
என்ன?
சாப்பிட்டா தானே போகும்.
ஓ, நீங்கெல்லாம் என் சமையலை சாப்பிடுவீங்களா? உங்களுக்கு தான் எனக்கு கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது. என்ன காவியா அது? உனக்காக தான் இவ்வளோ ஐட்டமும் சமைச்சு வச்சுருக்கேன். நீ வரலங்கிற கோபத்தில் நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். உட்காரு, சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு. போட்டுக்கோ போட்டுக்கோ போட்டுக்கோ. கோழிக்கால் தான், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லார்ஜ் சைஸு, அதான் எக்ஸல்னு.
பெருசா இருக்கு.
ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷு என்ன காவியா, நல்லா இல்லையா?
ஆ,
காரமா? தண்ணி
ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன். சாப்பிடு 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 சாப்பிடு.
பேசாம இன்ஜினியரிங் வேலையை விட்டு சமைக்கிற வேலையை பாருங்க. அத்தையை விட சூப்பரா சமைச்சிருக்கீங்க.
Thanks. அது கொஞ்சம் பக்கோடா இந்தா.
ஆ எடுத்துக்கிறேன்.
ஆ, நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அதெல்லாம். காவியா, இப்படி வேர்க்குது?
இப்படி வேர்க்க விறுவிறுக்க சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு தெரியுமா?
வேர்க்கட்டும் வேர்க்கட்டும், சாப்பிடு. ம், ஐயோ என்ன பசியில் இருக்கு. ம்.
ம், இருங்க வரேன்.
என்ன அதுக்குள்ளே எந்திரிச்சிட்ட? எங்க போறா?
இதை ஓபன் பண்ணுங்களேன்.
ஆமா, எதுக்கு இந்த சோடா?
இல்ல, நிறைய சாப்பிட வேண்டியது இருக்குல்ல, சாப்பாடு வேற நல்லா இருக்கு, அதான்.
இது ஏன் எனக்கு தோணாம போச்சு? ம் ம் ம்.
ம் thanks.
ஏ காவியா, ஒரு நிமிஷம். எங்க? ஆ ஆ பீடா.
அட, இது வேறயா?
ஆ ஆமா, இது இல்லாமலையா?
ம், ஃபினிஷிங் இல்லாம இருந்துச்சு, அதையும் சூப்பரா ஃபினிஷ் பண்ணிட்டீங்க.
ஆ
சாப்பிட்டதும் தூக்கம் வர மாதிரி இருக்கு, நான் போய் ரூம்ல ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ ஆ ஒரு முக்கியமான மேட்டரை மறந்துட்டு போயிட்டியே.
ஆ ஆ என்னது?
இந்தா உன் பார்சல்.
என்ன பார்சல் இது?
ஆர்டர் பண்ணியிருந்தியே ஃபுட்டு, அந்த பார்சல்.
இது எப்ப வந்துச்சு?
அது எப்போ வந்துருச்சு. ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு அப்புறம் உடம்புக்கு எதாவது வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதான் அந்த சாப்பாடை எடுத்து வச்சுட்டு நான் சமைச்சதெல்லாம் சாப்பிட சொன்னேன்.
நீங்க பண்ண இந்த ஃப்ராடு தனத்துக்கு உங்களை வண்டி வண்டியா திட்டணும். ஆனா ஒரு நல்ல லஞ்சை சமைச்சு கொடுத்துருக்கீங்க, அதுக்காக உங்களை மன்னிச்சு விடுறேன். ம், thanks for the lunch. Thanks for the lunch. Thanks for the lunch. Thanks for the lunch.
வழக்கமாக எந்த ஒரு நியூ ப்ராஜெக்ட் ஆரம்பித்தாலும் கோயிலுக்கு வந்துட்டு போகிறது என்னோட ஹேபிட்.
ம், நல்லது. இந்தாங்க தம்பி.
ம்
ஆ, இந்தாங்கோ, நீங்கள் செய்ய போகிற வேலை நன்னா வரணும்னு பூஜை பண்ணிட்டேன், சேர்ந்து வாங்கிக்கோங்க.
நீங்களும் வாங்க. ஆ
எல்லாத்துக்கும் கடவுள் துணை இருப்பார். நல்லபடியாக வேலையை ஆரம்பிங்கோ.
ம் சரிங்க.
வாங்க. பெரிய ப்ராஜெக்ட் தம்பி, தலைமுறை தலைமுறைக்கும் என் பேர் சொல்கிற மாதிரி இதை நீங்கள் பண்ணி கொடுக்கணும்.
கண்டிப்பாக சார்.
அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரிங்க sir. Okay. ம் thank you sir. Thank you thank you sir.
ம், வரோம்.
ஆ ஆ ஆஃபீஸ்க்கு தான் வந்துட்டுருக்கேன். ஆ ஓகே. ம் ஆ இவன் எங்க இங்கே வரா? இதெல்லாம் முன்னேற்பாடா? உன் கருணையே கருணசாமி. அப்படி என்ன வேண்டுதலா இருக்கும்? என்னவா இருந்தா என்ன? முகமே தெரிய மாட்டேங்குதே. பேசாம பக்கத்துல போயிடுவோம்.
ஹலோ, கனவுல இருக்கியா நீ? ஏ ஹலோ,
வாவ்.
என்ன கனவா? பார்த்த விழி பார்த்தபடின்னு பேக்ரவுண்ட்ல பாட்டு ஓடி இருக்குமே.
ஹேய், எப்படி எப்படி கரெக்டாக சொல்ற?
உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது.
ஓ, முதல்ல தெரியுதே. ஆக்சுவலி உன்னை கோயிலை பார்த்ததும் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கோவிலுக்கு வர்றதே கடவுள்கிட்ட நம்ம குறையெல்லாம் சொல்லி தீர்த்துக்கிறதுக்கு தான். இப்படி வந்து போற பொண்ணுகிட்ட வழியறதுக்கு இல்ல.
வந்து போற பொண்ணுங்களா? மீ
ஆ,
ஐயய்ய, என்ன நீ சம்மந்தம் இல்லாத ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து வழிஞ்சா தப்பு, சம்சாரத்தை பார்த்து வழிஞ்சா என்ன தப்பு?
இது பாருங்க, வர வர ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல. சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
பாத்தியா, கால் தட்டுது. கால் தட்டுனா உடனே எல்லாம் போகக்கூடாது. கோயில் படியில ரெண்டு பேரும் ஜோடியா உக்காந்து, இல்ல இந்த கோயில் படியில ஒரு ரெண்டு நிமிஷம் உக்காந்துட்டு போகணும்னு சொல்ல வந்தேன்.